வருகின்ற சட்டசபை தேர்தலில் இரண்டு இடங்களில் வெற்றி பெறப்போவதாக தமிழ்நாடு சிவசேனா அறிவிப்பு. பகுஜன் சமாஜ்வாடி தமிழ்நாடு மாநில தலைவர் கொலை சம்பவத்திற்கு தமிழ்நாடு சிவசேனா கண்டனம். தமிழ்நாடு சிவசேனா கட்சி சார்பில் காஞ்சிபுரம் மாவட்டம் படப்பை அருகே தனியார் ஹோட்டலில் அக்கட்சியில் மாநில மண்டல மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு முழுக்க உள்ள பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் தமிழ்நாட்டில் சிவசேனா கட்சி வளர்ச்சி குறித்து விவாதிக்கப்பட்டது. தொடர்ந்து சிவசேனா கட்சி தமிழ்நாடு மாநில தலைவர் எஸ். மணிபாரதி செய்தியாளர்களை சந்தித்தார். கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு நிலைப்பாட்டை கண்டிப்பதாகவும் இதுபோன்ற மரணங்கள் இனி ஏற்படக்கூடாது என தெரிவித்தார். தேசிய கட்சியின் மாநில தலைவருக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாகவும் அந்த கொலை சம்பவத்தை சிவசேனா கட்சி கண்டிப்பதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் சிவசேனா கட்சி இரண்டு இடங்களை பிடிக்கும் எனவும் பேட்டியளித்தார்.
மற்றும் மக்களுக்கு இளைஞர் பிரிவின் கீழ் ஒவ்வொரு மாவட்டத்திலும் 50 மரங்களை நட வேண்டும். செங்கோலை அவமானப்படுத்தியவர்களுக்கு சிவசேனா சார்பாக கண்டனம்.
ஸ்டேட் மண்டல லீடர்ஸ் 12-13 பேர் நம்ம பிரிக்கிறோம். ஒரு மாசத்துல நம்ம அப்பாயிண்ட் பண்ணுவோம். அதனால உங்களோட ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. உங்க நிர்வாகிகள் லிஸ்ட் நீங்க கொடுக்கணும். நம்ம ஸ்டேட்ல மொத்தம்
ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு சிவசேனா சார்பாக இன்றைக்கு மாவட்ட, மாநில, மண்டல நிர்வாகிகள் கூட்டம் சென்னை அருகே உள்ள படப்பையில் சிறப்பாக நடந்து கொண்டது. இந்த நிகழ்ச்சியில சிவசேனா கட்சி உறுப்பினர்கள் அத்தனை பேரும் கலந்துக்கிட்டு எல்லாருமே சேர்ந்து ஒரு தீர்மானங்களை வந்து நிறைவேற்றிருக்கோம். முக்கியமாக தமிழ்நாட்டில் ஒரு சில காலங்களா மாதங்களா கிரைம் ரேட் கூடிக்கிட்டே போகுது. இது வந்து கண்டிப்பாக தமிழக அரசு தக்க நடவடிக்கை எடுக்கணும். சிவசேனா கட்சி வந்து இதை வன்மையாக கண்டிக்கிறது. ஒரு சில நாட்களாக வந்து இளைஞர்கள் வந்து தவறான செயல்களில் வந்து ஈடுபடுறது அதிகமாகி கொண்டே இருக்கிறது. இது எல்லாத்துக்குமே வந்து காரணம் போதை, மது. அதனால தமிழ்நாட்டில் மது ஒழிப்பு கண்டிப்பாக அமலுக்கு வரணும்னு சிவசேனா கட்சி கண்டிப்பாக அது வந்து தமிழ அரசுக்கு வந்து இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறது. சிவசேனா வந்து பல வருஷங்களா தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த 2026 சட்டமன்றத்தில் எதிர்கொள்றதுக்கு சிவசேனா கட்சி தயாராகி கொண்டிருக்கிறது என்றதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கள்ளக்குறிச்சியில்
கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவம் வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு தமிழ்நாட்டுக்கே வந்து வெக்கக்கேடான ஒரு விஷயம்.
சிபிஐ.
இதுக்கு கண்டிப்பா சிபிஐ விசாரணை தேவைன்றதை நான் சிவசேனா கட்சி சார்பாக இங்க நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம். கண்டிப்பா அதுக்கு சிபிஐ விசாரணை வைக்கணும். தப்பு செஞ்சவங்க யாரும் தப்பிக்க கூடாது. இந்த மாதிரி தப்பு இன்னொரு வாட்டி நடக்கக்கூடாதுன்னா கடுமையான தண்டனைகள் வந்து தமிழக அரசு வந்து இந்த மாதிரி தவறு செஞ்சவங்களுக்கு கொடுக்கணும்.
எல்லா விஷயத்துக்குமே ஒரு எக்ஸாம்பிள் இருக்கும். அதே மாதிரி எல்லா மாவட்டத்துலங்களையும் கண்டிப்பா இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் வந்து தமிழக அரசு வந்து கொடுக்கணும். தமிழக அரசே வந்து மது நடத்தினா அப்புறம் எப்படி இளைஞர்கள் வந்து சரியான வழியில போவாங்க? இதெல்லாம் வந்து சிவசேனா கட்சி வந்து எதிர்த்து கண்டிப்பா இனிமேல் தமிழக அரசுக்கு எதிராக எந்த ஒரு தப்பான நடவடிக்கை நடந்தாலும் அதுக்கு வந்து சிவசேனா கட்சி முதல்ல வந்து நிற்கும், போராட்டம் செய்யும் அப்படின்றத பதிவு செஞ்சுக்கிறேன். நாங்கள் கட்சி சார்பாக 7 தீர்மானங்களை வந்து இங்கே நான் நிறைவேற்றிருக்கோம். முக்கியமா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்த 67 பேர் இறந்திருக்காங்க. 67 பேர்ன்றது வந்து நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம். 67 குடும்பங்கள் அதனால பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால தமிழகத்துக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் உண்டாயிருக்கு. இது எல்லாத்துக்கும் சிபிஐ விசாரணை நடந்தாதான் குற்றவாளிகள் கண்டுபிடிக்க முடியும். நம்ம தமிழக போலீஸ் காவல்துறை வந்து மேலும் மேலும் தவறுகள் நடக்காம இருக்கிறதுக்கு பல வழிமுறைகளை உண்டாக்கி மாணவர்களை சீரமைக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பாராளுமன்றத்தில் செங்கோலை அவமானப்படுத்தியவர்களுக்கு சிவசேனா கட்சி இந்த நேரத்தில் கடுமையான கண்டனம் தெரிவித்துக் கொள்கிறது. எல்லா இடத்துலையும் பார்க்கிறோம், இந்துத்துவாக்கு எதிராக தான் எல்லா போராட்டமும் நடக்குது, எல்லா விஷயம் தப்பான விஷயங்களும் நடக்குது. ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் நடு ரோட்ல அவங்க வீட்டுக்கு முன்னாடி வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். இதெல்லாம் தமிழ்நாட்டுல மட்டும்தான் நடக்குது. மற்ற மாநிலங்கள்ல இந்த மாதிரி நடக்குதுன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? இல்ல. தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு. இது எல்லாத்தையும் சரி செய்யணும்னா நாம இளைஞர்களை வந்து ஒழுங்கான ஒரு வழிமுறையில நடத்தி கொண்டு போகணும். அதுதான் இன்னைக்கு சிவசேனா கட்சி மூலியமா சிவசேனா கட்சி இளைஞர் அணி இனிமேல் தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை மாணவர்களுக்கும் உறுதுணையாக எல்லா விதமான சோசியல் ஆக்டிவிட்டிஸ் ஈடுபடும்படி கட்சி மூலியமாக ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு சிவசேனா கட்சி எல்லா இடத்துலையும் போட்டியிடும் என்றதை இந்த சமூகம் மூலியமா தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பா சிவசேனா கட்சி ஒரு சட்டமன்ற தொகுதியை வின் பண்ணி கண்டிப்பா உள்ள போகுன்றதையும் ஆணித்தனமா தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கான எல்லா முயற்சிகளையும் இன்னிலிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மேலும் தமிழ்நாட்டில் எல்லா விதமான எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சிவசேனா கட்சி இனிமேல் அதுக்கு போர்க்கொடி தூக்கும். தப்பான விஷயம் எது நடந்தாலும் அதுக்கு சிவசேனா கட்சி கண்டனம் தெரிவிக்கும்.